ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துட்டேன். 2 விசில் வந்தவுடனே உடனே எடுத்துருங்க. ஏன்னா கிழங்கு வந்து அழிஞ்சிரும், டக்குன்னு அழிஞ்சிடும். நீங்கள் எடுக்கணும். 2 விசில் எடுத்திங்கனாலே பாருங்கள், இந்த மாதிரி வந்து சேப்பங்கிழங்கு நம்ம பிடிச்சி அழுத்த சொல்லி உங்களுக்கு அந்த தோல் வந்து டக்குன்னு உறிஞ்சி வந்துடும். இது நல்ல பதம் இந்த மாதிரி இருந்ததுன்னா வேகலைனாலும் உடைச்சி நீங்கள் உடனே மூடி திறந்துருங்க. தோலெல்லாம் எடுத்து அதை திருப்பியும் ஒரு தடவை நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம வைக்கலாம். ஏன்னா மணல் ஏதாவது இருக்கும். அலசிட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கினேன். இப்போ இது மேலே போடுற மசாலா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, மஞ்சள் தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், இதை எல்லாமே போட்டு நம்ம கலந்துக்கலாம். திக்காக புளி தண்ணி வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடலாம். போட்டு மூடி வச்சிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்க சொல்ல ரொம்ப சூப்பராகிடும். இப்போது நான் வந்து கடாய் வச்சு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எடுத்து கையில் எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து போடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும், நல்லாயிருக்கும். ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்த உடனே நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க. ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். இந்த பதம் தான் உங்களுக்கு கரெக்டான பதம். இப்போது நீங்கள் அதில் இருக்கிற காய் மட்டும், கிழங்கு மட்டும் அப்படியே தள்ளி தள்ளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதில் இருக்கிற தூளெல்லாம் எண்ணெயில் வந்து விழுந்திருக்கும். நம்ம அதோடெல்லாம் சேர்த்து எடுக்க வேணாம். வெறும் காய் மட்டும் வச்சு எடுத்துட்டு அந்த தூளெல்லாம் நம்ம வந்து கரண்டிலே எடுத்து தனியாக தட்டில் வச்சிடலாம். அங்கே பாருங்கள், இந்த தூளெல்லாம் எடுத்து நம்ம கீழே தட்டில் ஓரத்துலேயே வச்சிடலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த காய் தட்டிலேயே நீங்கள் ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி ரெண்டாவது ரவுண்டும் எல்லாத்தையும் நான் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம், சாம்பார் சாதம், கீரை கடைஞ்சா அதுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கடைசியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு விடுங்க. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பாக எவ்வளோ கல கல கலன்னு வந்து இருக்குது. கையில் எண்ணெய் கூட ஒட்டலை. நம்ம பொரிச்சு வச்சிருந்த கருவேப்பிலையும் அதில் போட்டுட்டோம். இவ்வளோதாங்க சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டன் அழுத்துங்க. Bye friends, thank you very much.